ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் கார்த்திகை தீப நல்வாழ்த்துக்களை.
என்னப்பனல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பனல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பனல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பனல்லவா பொன்னம்பலத்தவா.
இன்றைக்கி வந்து திருவண்ணாமலை பெரும் மகா தீபம். எல்லார் வீட்லேயும் இன்றைக்கி தீபம் ஏற்றுவோம். அதனால் வந்து நம்ம எல்லாருமே வந்து விரதம் இருந்தது. ஈவினிங்கில் வந்து நம்ம தீபத்தை ஏற்றிட்ட பிறகு தான் நம்ம இன்றைக்கி சாப்பிடுவோம். அதனால் காலையில் டிஃபன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மழை வந்து சென்னையில் விடவே இல்லைப்பா. தீபத்துக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். விளக்கு ஏற்ற முடியுமா இல்லையான்னு தெரியல. பார்ப்போம் மழை எப்படி விடுதா இல்லையான்னு பார்ப்போம். அதுக்கு வந்து அப்போது இப்போ நான் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வந்து குருமா இட்லி தாங்க.
என்னப்பனல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பனல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பனல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பனல்லவா பொன்னம்பலத்தவா.
அது வந்து நம்ம என்ன சோயா இருந்துச்சு வீட்டில், சோயா பீன்ஸ் ஊற வச்சுருந்தேன். அதனால் சோயா பீன்ஸ் போட்டு உருளைக்கிழங்கு பட்டை குருமா போட்டு வச்சாச்சு. இன்றைக்கி தான் ரெண்டு வேளைக்கும் அதுதான், காலையிலையும் மதியானமும் பசங்களுக்கு ஹஸ்பண்டுக்கு எல்லாமே அதுதான். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து வீட்டு வேலையை பார்க்க ஆரம்பித்தோம். ஈவினிங் சாமி கும்பிடல, அதுக்காக நம்ம என்ன செஞ்சோன்னு பார்த்தீங்கன்னா சிறுபருப்பு நாட்டு சக்கரை போட்டு பாயாசம்ப்பா. அப்புறம் வந்து கத்திரிக்காய் முருங்கைக்காய், அதுக்கப்புறம் வந்து அவரைக்காய் மூணும் சாம்பார். ஏன்னா மாங்காய் கிடைக்கல, அதனால் ஃபஸ்ட்டு பாயாசம் வந்து ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம முந்திரி நல்லா வந்து நம்ம நெய்யில் வறுத்துட்டோம். வாழைக்காய் வறுத்தாச்சு, முருங்கைக்கீரை பொரியல் பண்ணியாச்சு, சாமி ரூம் எல்லாம் க்ளீன் பண்ணி விளக்கு எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இப்போ ஆனாலும் இந்த மழை வந்து விடவே இல்லை. சென்னையில் பெஞ்சது, இப்போ இன்னமும் பெஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. இப்போ விடு விடுன்னு பார்த்தா விடவே இல்லை மழை. ஓரளவு கொஞ்சமாக விட்டதால் க நம்ம திருவண்ணாமலை மகா மகா தீபம் ஏற்றுனதுக்கு அப்புறம் தான் நம்ம வீட்டில் தீபம். அதுக்கப்புறம் வந்து வடை மாவு முருங்கைக்கீரை பொரியல் எல்லாமே நம்ம ரெடி பண்ணி வச்சாச்சு. விளக்கு எல்லாமே வாசல்லேருந்து வீடுலேருந்து எல்லாமே ரெடி பண்ணி சூப்பராக ரெடி பண்ணி வச்சுட்டோம்ப்பா. ரெடி பண்ணி பண்ணி ஃபுல்லாக வந்து க்ளீனிங் வேலை தான். விளக்கு சாமான் தேய்க்கணும், குங்குமம் மஞ்சள் வைக்கணும், எல்லா வேலையும் இந்த மழையிலேயே நனைஞ்சபடி நனைஞ்சபடி செஞ்சப்பா. வடை சுட்டாச்சு, பாயாசம் ரெடி பண்ணியாச்சு, கற்பூரம் ஏற்ற வேண்டியதான் பாக்கி. நம்ம வீட்டில் ஈவினிங் விளக்கு ஏற்றியாச்சு, நல்லபடியாக சாமியும் கும்பிட்டாச்சு. எல்லாம் வடை பாயாசத்தோட சாப்பாடு சாப்பிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்கள் வீட்டில் என்ன நீங்கள் எப்படி செய்வீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் வந்து நம்ம சாமி கும்பிட்டதுக்கப்புறம் நம்ம தெருவுலேயே இருக்கிறாங்க முண்டக கன்னியம்மன். அவங்க கோயிலுக்கு போய் நல்லா ஆசீர்வாதம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்து நல்லபடியாக ஒரு க சாப்பாடு சாப்பிட்டாச்சுப்பா. சூப்பராக இருந்தது. எல்லாம் விரதம் இருந்தது, ஈவினிங் தான் சாப்பிட்ருப்பீங்க. எல்லாருக்கும் ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய போற்றி.